வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா valdragate லேருந்து போகிற வழியில் ஜோதி அருணாச்சல உமா மகேஸ்வரர் கோயிலுக்கு தான் போயிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு மயில் ஆசிரமம்னு சொல்கிறாங்க. வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இந்த கோயிலில் தாங்க ஒரு ஆஞ்சநேயர் சிலை இருக்குது. இங்கே பாருங்க, எல்லாமே இருக்கும் உங்களுக்கு. இங்கே பாருங்க, ராமானுஜர் சிலை இருக்குது, ஆதிசங்கருடைய சிலை இங்கே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மெய்கண்டாருடைய சிலை, அருள் நந்த சிவம், மறைஞான சம்பந்தரோட சிலை, உமாபதி சிவம். ஸோ இவங்க சிலைகள் எல்லாமே இங்கே இருக்குது. மறக்காமல் இந்த சைடில் வந்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர் எல்லாம் எல்லா சிலையுமே வந்து இங்கே இருக்குது. இங்கே வந்து ஒரு விநாயகர் சிலை இருக்குது. வாங்க அந்த பக்கம் நம்ம போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. ஸோ இது வந்து ரமணர், ராமகிருஷ்ணர், சாரதா தேவி, விவேகானந்தர் எல்லாரோட சிலையுமே வந்து இங்கே இருக்குது. நீங்கள் மறக்காமல் இந்த சைடில் வந்து பாருங்க. இங்கே பாருங்க, வள்ளலாருடைய சிலைகள் வேற லெவல் மக்களே. மறக்காம இந்த சைடில் வந்து பாருங்க. சாய்பாபா இங்கே பாருங்க, எல்லாமே இருக்கும். சனகரு, சனத்துக்குமார். இங்கே ஒரு ஆஞ்சநேயர் சிலை இருக்கு, நம்ம போய் பார்க்கலாம் வாங்க. இங்கே முருகன் சிலை சன்னதி இருக்கு. வாங்க நம்ம மேலே போயிட்டு ஆஞ்சநேயர் சிலை வந்து பார்க்கலாம். சான்ஸே இல்லை மக்களே, மறக்காம வந்து பாருங்க. இது thiruchengodu மலைக்கு பின்னாடி தான் வந்து இருக்கு. இங்க பாருங்க கிருஷ்ணர் சிலை. இப்போ நம்ம அந்த ஆஞ்சநேயர் சிலைக்கு தான் போகிறோம். சான்ஸே கிடையாது. உங்களுக்கு தெரியுது ஆஞ்சநேயர் சிலை. நம்ம கிட்டக்க போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஒருவேளை நம்ம நாம ஆஞ்சநேயர் சிலை கீழே வந்தாச்சு.
அந்த பக்கம் ஏறுறதுக்கான வழி எங்கே இருக்குது? மேலே போய் தான் அபிஷேகம்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இப்போதைக்கு அந்த சைடில் போக முடியல. அங்கே பாருங்கள், அங்கே ஒரு முனிவர் சிலை இருக்குது. அங்கே நம்ம போய் பார்க்கலாம். கொஞ்சம் கீழெல்லாம் பார்த்து தான் மக்களே போகணும். ஏன்னா ஃபுல்லாக வந்து முள்ளாக இருக்குது. பார்த்து தான் போகணும் நம்ம. இங்கே பாருங்கள், இங்கே சிலைகள் இருக்குது. பிரம்மா பிரம்மா மற்றும் பிரம்மாதேவி. வா, இங்கே நம்ம மேலே போய் பார்க்கலாம். இங்கே ஒரு முனிவர் சிலை இருக்குது பாருங்க, சித்தர் சிலை. இங்கே ஒரு சன்னதி பூட்டி இருக்கு. இங்கேயும் வந்து ஒரு சித்தர் சிலை இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே கீழே திருமால் சிலை இருக்கு பாருங்க. அது மட்டும் இல்லாமல் சிவலிங்க சிலை.